இருக்கு. இது மட்டும் இல்லங்க, தெரு முழுக்க சோலார் ஸ்ட்ரீட் லைட்டும் இருக்கு. அதுதான் நம்ம பொன்னேரி எலைட். இதுக்கப்புறம் எதுக்கு வாடகை வீட்டுல ஃபைட்டு? நீங்க ஒரு விஷயத்துல இறங்குறது முக்கியம் கிடையாது, உங்ககிட்ட ஒரு லேண்ட் இருக்கிறது தான் முக்கியம். உங்க தாத்தா தள்ளி போட்டிருப்பாரு, உங்க அப்பா அப்புறம் பாத்துக்கலாம்னு விட்டுருப்பாரு. ஆனா நீங்க எப்படி உங்க சொந்த வீட்டு கனவை தள்ளி போட போறீங்களா, இல்ல தட்டி தூக்க போறீங்களா? டாடா சொல்லுங்க வாடகை வீட்டுக்கு சந்தோஷமா வாங்க பொன்னேரி Elite-க்கு. 5 நிமிஷத்துக்கு ஒரு பஸ், அதுதான் நம்ம பொன்னேரி எலைட்டோட பிளஸ். டிடிசிபி அப்ரூவ் பண்ணிட்டாங்க, ரெரா அப்ரூவ் பண்ணிட்டாங்க, அட நம்ம கவர்மெண்டே அப்ரூவ் பண்ணிட்டாங்கங்க. ஒரு லேண்ட் வாங்க உங்க வீட்ல அப்ரூவ் பண்ண மாட்டாங்களா? Free registration, patta, EC and maintenance. Bank loan available for.